அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வருடத்தின் முதல் நாள் பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆங்கில வருடத்தின் முதல் நாள் 1/1/2025 ஆண்டு. இந்த ஆங்கில வருட பிறப்பும் நாம எப்படி தமிழ் வருட பிறப்பை சிறப்பான முறையில வழிபாடுகள் செய்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆங்கில வருட பிறப்பையும் நாம சிறப்பான முறையில வழிபாடு செய்யத்தான் வேண்டும். ஏன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பை நாம கணக்கு எடுத்தாலும் இப்போ பெரும்பாலும் நாம பயன்படுத்தக்கூடியது ஆங்கில வருடம், ஆங்கில தேதியைத்தான் நம்ம பயன்படுத்துறோம். இதுவும் நம்மளுக்கு மிக சிறப்பான ஒரு வருடமாக நம்மளுக்கு அமைய வேண்டும். இந்த 2025வது வருடம் நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு நாமும் இந்த வருடத்தின் முதல் நாள் ஒரு சிறப்பான வழிபாடுகளையும் பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ நம்ம எப்படி தமிழ் வருட பிறப்பு அன்று சிறப்பான வழிபாடுகளுக்கு தயாராகிறோமோ அதே மாதிரி நாம தயார் பண்ணிக்க வேண்டும். இப்போ கட்டாயம் நீங்க மூன்று விஷயங்கள் பெண்கள் செய்யணும். காலையில எழுந்திருச்சு வாசல் தெளிக்கிறதுல இருந்தே நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இப்ப பெண்கள் காலையில எழுந்திருச்சு வாசல் தெளிப்பீங்க. இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட் ஆகி போச்சு, அங்க நாங்க வாசல் தெளிக்கிறதுக்கே இடமே கிடையாதுமா அப்படிம்பீங்க. ஆனாலும் ஒரு சின்னதாகவாவது இடம் இருக்கும் இல்லைங்களா, அதுல வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. இப்போ இண்டிவிஜுவல் ஹவுஸா இருக்கிறீங்க, பசுஞ்சாணமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க பசுசாணம் கரைத்து நீங்க அதை தெளித்து கொள்ளலாம். நாங்க சிட்டியில இருக்கிறோமா, வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளி மாநிலத்துல இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், எங்களுக்கு பசுஞ்சாணமெல்லாம் தெளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க வாசல் தெளிக்கக்கூடிய அந்த தண்ணீரில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை கலந்து தெளியுங்க. ஏன்னா நம்ம பசுஞ்சாணத்துக்கு ஈடாக இருக்கக்கூடியது இந்த மஞ்சள் மட்டும்தான். அப்போ இந்த மஞ்சளை கலந்து நம்ம வாசல் தெளிக்கும் பொழுது மகாலட்சுமி அங்க குடியிருப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா நாளைய தினம் வெறும் தண்ணியாக நீங்கள் வாசல் தெளிக்காமல் கொஞ்சம் மஞ்சள் தூள் இல்லைன்னா பசுசாணம் சேர்த்து தெளித்து நீங்க நாளைய தினம் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எப்பவுமே வருடப்பிறப்பு அன்று நம்ம கலர் வண்ணங்களை தீட்டி அழகான கோலங்களை நம்மளுடைய வாசல்ல போடுவோம். பொதுவாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நாம வண்ண கோலங்கள் இட்டு வழிபாடுகள் செய்வோம். அதே மாதிரி தான் இந்த வருடத்தின் முதல் நாள் பசுஞ்சாணம் இல்லைன்னா மஞ்சள் தூள் எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ இந்த இரண்டுல ஏதாவது ஒன்றையாவது கட்டாயம் நீங்க கலந்து வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். அடுத்தது இரண்டாவது பெண்கள் செய்யக்கூடியது நிலை வாசலை சுத்தம் செய்ய வேண்டும். நீங்க 100 அடியில வீடு கட்டியிருந்தாலும் சரி, இல்ல நான் வந்து 4500 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டியிருக்கிறேன்னாலும் சரி, சின்னதோ பெருசோ நம்மளுக்கு ரொம்ப தலைமைத்துவம் வாய்ந்தது என்னன்னா இந்த நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலை முறையாக நம்ம பராமரித்தோம் அப்படின்னாலே நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அதுவும் வருடத்தின் முதல் நாள் அன்றே நாம இந்த விஷயங்களை செய்வதன் மூலம் வருடம் முழுவதுமே நம்ம வீடுகளில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நிலைவாசலை நன்றாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மாக்கோலங்கள், மகாலட்சுமி பாதம் உங்களுக்கு வரைய தெரியும் அப்படின்னா அந்த பாதத்தை வந்து நீங்க வரைவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நிலைவாசல்ல மாவிளை தோரணங்கள், வேப்ப இலைகளை கட்டுவது மிகவுமே நல்லதும் கூட. இந்த மாவிளை தோரணத்தை நீங்க கட்டுறீங்க அப்படின்னா காஞ்சிடுச்சுன்னா நீங்க எடுத்து கூட போட வேண்டாம். அது காஞ்சா கூட திருப்பி நீங்க எப்போ மாவிளை தோரணத்தை மாத்துறீங்களோ அப்போ எடுத்தா போதும். ஏன்னா இந்த மாவிளைக்கு மட்டும் ஒரு தனித்துவமான சிறப்பு உண்டு. காய்ந்தாலும் அதனுடைய தன்மை வந்து அப்படியே இருக்கும். அதனாலதான் நான் காஞ்சா கூட அந்த மாவிளையை வந்து நீங்க வெளியில எடுத்து தூர போட வேண்டாம். நீங்க வந்து திருப்பி எப்போ மாவிளை தோரணம் மாத்துறீங்களோ அப்ப நீங்க எடுத்துட்டு புதுசா மா இலைகளை கோர்த்து நீங்க கட்டலாம். அதனால அதை நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. மாவிளை தோரணம், வேப்ப இலைகளை கட்டி நல்லா உங்களுடைய நிலை வாசலை வந்து பூக்கள் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு முழுவதும் சுத்தம் பண்ணியிருக்கோம். அதனால எந்த ஒரு தீய சக்தியும் நம் வீட்டிற்குள் வராமல் இருப்பதற்கும் கண் திருஷ்டிகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் ஒரு எலும்பு சம்பளத்தை இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை அது ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமமும் இடது பக்கம் மஞ்சளும் நீங்க வச்சிருங்க. இப்படி உங்களுடைய நிலைவாசல் படியில ரெண்டு பக்கமும் வச்சிருங்க. அவ்வளவுதான். நீங்க நிலைவாசல்ல தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மார்கழி கார்த்திகை மாதங்கள்ல நிலைவாசல்ல தீபம் ஏத்துவாங்க. கார்த்திகை மாதம் 30ம் ஏத்துவாங்க. இந்த மார்கழி மாதம் 30மே நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவது மிகச்சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி நிலைவாசல்ல தீபம் ஏத்தி வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க நிலைவாசல் பூஜையை முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா நிலைவாசல்ல நம்மளுடைய குலதெய்வம் குடியிருப்பதாக ஐதீகம். நீங்க நிலைவாசலை சுத்தம் செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதற்கப்புறமா தான் நீங்க பூஜை அறைக்கு வர வேண்டும். நான் ஏற்கனவே இந்த ஆங்கில வருடத்தின் முதல் நாள் அன்று நீங்க வாங்கக்கூடிய ஒரு 5 முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருட்கள், ஏன்னா தானியங்கள் நாளைய தினம் நிறைந்து இருக்க வேண்டும். அப்படி வாங்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம வீடுகளில் வறுமைகள் ஏற்படாமல் இருக்கும். நீங்க எப்படி சித்திரை கனி காணுதலுக்கு உப்பு, மஞ்சள், துவரம்பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் உங்ககிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்குதோ அதையெல்லாம் வச்சுக்கோங்க. நகைகள் இருக்குது அப்படின்னா அதையுமே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இதெல்லாம் எந்த நேரத்தில் நாம் செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். பொதுவாக மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு நீங்க மார்கழி மாதம் முழுவதும் செய்யவில்லை அப்படி என்றாலும் வருடத்தின் முதல் நாள் நாளைய தினம் நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு இது எல்லாமே முடிந்த வரைக்கும் 6 மணிக்குள்ளாகவாவது இந்த வழிபாட்டுகளை நீங்க முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நாளைய தினம் ஒரு நாள் நீங்க வழிபாடு செய்தாலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கடவுளினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. நாளைய தினம் பெண்கள் இந்த விஷயங்களை வந்து கட்டாயம் கடைபிடியுங்கள். அதே மாதிரி பெண்கள் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ரொம்ப மங்களகரமாக நீங்க வச்சுக்கணும். ஒரு வீட்டில் தானே இருக்கிறோம், நைட்டியை போட்டுட்டு பூஜைகள்லாம் செய்யலாமே அப்படின்னு இல்லாம நீங்க சாரி, அதாவது பெண்கள் திருமணமானவர்களாக இருந்தால் கட்டாயம் புடவை அணிந்து கொண்டு நீங்க இந்த பூஜைகளை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் மஞ்சள் நிறம், சிகப்பு நிறத்தில் நீங்க புடவை கட்டுவது ரொம்பவே அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பச்சை நிறத்திலையும் நீங்க இப்போ ட்ரெஸ்ஸு நீங்க புடவை அணிந்து பூஜைகள் செய்யலாம். மருதாணி கையில வந்து வச்சு கொள்ளலாம். கைகள் நிறைய வந்து வளையல்கள் வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் பெண்கள் மங்களகரமாக இருந்து இந்த பூஜையை செய்யும் பொழுது நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும்.